Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.6ல் ஏழாவது கணக்கு. AB is equal to 9 centimetre, கோணம் CAB is equal to 115 degree மற்றும் முக்கோணம் ABC is equal to 40 degree என்ற அளவுகளுக்கு முக்கோணம் ABC வரைக. உதயப்படத்தில் ஒரு முக்கோணம் வரைஞ்சிருக்கேன் பாருங்க. ABC என்கிற ஒரு முக்கோணம் வரைஞ்சிருக்கேன். இதில் ஏபியோட அளவு 9 சென்டிமீட்டர். அப்போ ஏபி இது வந்து 9 சென்டிமீட்டர். அப்புறம் கோணம் சிஏபி இதில் சென்டரில் என்னது இருக்கு? ஏ. அப்போ ஏயோட கோணம் 115 டிகிரி. சரிங்களா? அப்புறம் முக்கோணம் ஏபிசி இதில் சென்டரில் என்னது இருக்கு? பி. அப்போ பி கோணம் என்னன்னா 40 டிகிரி என்ற ஒரு முக்கோணத்தை நம்ம ஃபர்ஸ்ட் வரைஞ்சிக்கணும். அப்புறம் மேலும் அதன் உள்வட்ட மையத்தை குறித்து உள்வட்டம் வரைக. உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதோட நிறுத்தாம உள்வட்டமும் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஓகே, எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல்ல வரைய போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல்ல 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க. அப்புறம் 9லயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இப்போ எனக்கு இந்த புள்ளி ஏ, இது எனக்கு பி. ஓகேங்களா? அப்புறம் 9 சென்டிமீட்டர். இதையும் உடனே எழுதிருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க. சரிங்களா? அப்புறம் ஏ புள்ளியில 115 டிகிரி. அப்போ இனிமே அதை குறிச்சிடலாம். அதுக்கு பாகைமணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஏ புள்ளியில வைங்க. ஓகே, வச்சுட்டோம். நம்மளுக்கு கோடு இந்த பக்கம் தான் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும். நம்மள இங்கே 115 எடுக்க சொல்லியிருக்காங்க. 115 110க்கும் 120க்கும் இடையில இருக்கும். இப்போ பாருங்க, இதுல ஒரு 10 கோடு இருக்கும். இதுல கரெக்டாக ஐந்தாவது கோடுல நீங்க வைக்கணும் புள்ளியை. ஓகே, வச்சுட்டேன். இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். இந்த கோடை கொஞ்சம் பெருசா வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இதுல ஒரு அம்புகுறி. ஓகே, அப்போ ஏ கோணம் நம்மளுக்கு 115 டிகிரி. இதுக்கப்புறம் பி கோணத்துலையும் நம்மளுக்கு 40 டிகிரி இருக்கு. அப்போ பாகைமானிய பி புள்ளியில கரெக்டாக வைங்க. இப்போ கோடு இங்கோடி போகுது. அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரி தான் பார்க்கணும். இங்கே 40 டிகிரியில குறிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 40ல புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறீங்க. அந்த கோடு இந்த கோடை வெட்டுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்போதான் நம்மளுக்கு சி புள்ளி கிடைக்கும். ஓகே, இந்த கோடை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்கலாம். ஓகே, இப்போ இணைச்சி வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இப்போ இது ஒரு அம்புகுறி, இதுவும் ஒரு அம்புகுறி. பி கோணம் நம்மளுக்கு 40 டிகிரி. அப்போ எழுதிடலாம். இப்போ இந்த ரெண்டு கோடுகளும் வெட்டுது பார்த்தீங்களா? அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்போ சி புள்ளியே எழுதிருங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடுச்சு. இனிமே உள்வட்டம் வரையணும்னா உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும். உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இரு சமவெட்டி வரையணும். சரிங்களா? நீங்க சி கோணத்துக்கு வரையலாம், ஏ கோணத்துக்கு வரையலாம், பி கோணத்துக்கு வரையலாம். ஆனா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இரு சமவெட்டி வரைஞ்சிக்க போறோம். அப்போ நான் பி புள்ளியில ஃபர்ஸ்ட் பி கோணத்துக்கு வரைய போறேன். அப்போ காம்பஸோட முனையை பி புள்ளியில வைங்க.
இப்போ ஏபி பக்கத்தில் ஏதாவது தோராயமாக ஒரு அளவு எடுத்தாலே போதும். சரிங்களா? தோராயமாக ஒரு அளவு எடுத்து ஏபி கோட்டு துண்டுல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி பிசி இந்த கோட்டு துண்டுலையும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ அளவை மாத்தாம ஏபியில வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதே மாதிரி பிசி கோட்டுல வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அது ஆல்ரெடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது அங்கே ஒரு புள்ளி உருவாகுது. அந்த புள்ளியை பி புள்ளியிலிருந்து இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பி கோணத்தோட கோண இருசம வெட்டி கிடைச்சிரும். சரிங்களா? இதுல ஒரு அம்புகுறி வரைஞ்சிருங்க. ஓகே, இனிமேல் ஏ கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரையலாம். ஏ புள்ளியில காம்போஸோட முனைய வைங்க. இப்போ தோராயமா ஒரு அளவு எடுக்க போறீங்க. சரிங்களா? தோராயமா ஒரு அளவு எடுத்து ஏபி இதுல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி ஏசி இதுலயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம ஏபியில வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதே மாதிரி ஏசி இந்த பக்கத்துலயும் வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது அங்கே ஒரு புள்ளி உருவாகுதா? அந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி கிடைச்சிடும். ஓகே, அப்போ இங்க ஒரு அம்புகுறி, இதுல ஒரு அம்புகுறி போட்டுருங்க. இப்போ நம்ம ரெண்டு கோண இருசம வெட்டி வரைஞ்சிட்டோம். இப்போ ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் வெட்டும் புள்ளி தான் நம்மளுக்கு உள்வட்ட மையம். இதை ஐ என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இப்போ உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி உள்வட்ட ஆரத்தையும் கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஐ புள்ளியிலிருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரையணும். சரிங்களா? நான் இப்போ ஏபி இந்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைய போறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த சம்முல எல்லாமே நம்ம ஏபி பக்கத்துக்கு தான் செங்குத்து கோடு வரைஞ்சிருப்போம். சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி தான் ஒரே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஒரே பக்கத்துக்கே நீங்க செங்குத்து கோடு வரைங்க. சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு குழம்பாது. இப்போ ஐ புள்ளியில காம்போஸோட முனைய வைங்க. வச்சுக்கிட்டு தோராயமா ஒரு அளவெடுத்து இந்த ஏபி இந்த கோட்டு துண்டுல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது அரைவட்ட வில் மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு குழம்பாது. ஓகே ஓகே, இப்போ பாருங்க, நம்ம அரைவட்ட வில் வெட்டிட்டோம். ஆனா அதுல ஒரே ஒரு சைடு வந்து ஏபி கோட்டு துண்டுல பட்டிருக்கு, ஆனா இன்னொரு சைடு படலை. அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க, ஏபி கோட்டு துண்டை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, நீட்டி ஒரு லைன் வரைஞ்சிடலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, கரெக்டா வில் பட்டிருக்கு. அப்போ நம்ம அந்த அளவை மாற்றவே கூடாது. ஐல இருந்து இந்த வில்ல வெட்டணும் பார்த்தீங்களா, அந்த அளவை மாற்றக்கூடாது. அரைவட்ட வில் இந்த கோடுல படும்போது அங்க ஒரு புள்ளி உருவாகும் பார்த்தீங்களா, அந்த புள்ளியில காம்பஸோட முனைய வைங்க. வைத்துக்கிட்டு இப்போ நீங்க இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, வெட்டலாம். அதே மாதிரி இங்கேயும் காம்பஸோட முனைய வைங்க. வச்சுக்கிட்டு இங்கே நீங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? ஓகே, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா, அதை ஐ புள்ளியுடன் இணைக்கணும். சரிங்களா? ஓகே, இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, இப்போ வரைஞ்சிட்டோம் பாத்தீங்களா. இந்த செங்குத்து கோடு ஏபி கோட்டு துண்டை வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி. சரிங்களா? இந்த புள்ளியை நம்ம டி என்கிற லெட்டரால குறிக்கணும். இப்போ ஐக்கும் டிக்கும் இடைப்பட்ட தொலைவு எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? பார்த்துடலாம்.
எனக்கு கரெக்டாக 2.7 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ எழுதிக்கலாம் 2.7 சென்டிமீட்டர். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதிக்கணும். இப்போ நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி வட்டம் வரையலாம். அதுக்கு காம்போஸோட முனையை ஐ புள்ளியில் வைங்க. வச்சுக்கிட்டு பென்சிலோட முனை டி புள்ளியில் இருக்குதான்னு பார்க்க போறீங்க. சரிங்களா? டி புள்ளியில் இருக்குமாறு வைக்க போறீங்க. இப்போ நீங்கள் செக் பண்ண போறீங்க. பென்சிலோட முனை எல்லா முக்கோணத்தோட மூன்று பக்கங்களிலையும் படுதான்னு பார்க்க போறீங்க. சரிங்களா? செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வட்டம் வரையணும். ஓகே, கரெக்டாக இருக்கு. அப்போ வரைஞ்சிடலாமா? ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்படி தான் நீங்கள் வரைஞ்சிக்கணும். அந்த வட்டம் முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொட்டு இருக்க மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இப்போ நம்மள்ட்ட கொஸ்டினில் கேட்ட மாதிரி உள்வட்ட மையத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் உள்வட்டமும் வரைஞ்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை ஒருக்கா ரீட் பண்ணுறேன். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். ஃபர்ஸ்ட் நம்ம தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைந்தோம். சரிங்களா? படி 2, கோணம் ஏ மற்றும் கோணம் பி ஆகிய இரு கோணங்களுக்கு கோண இருசம வெட்டிகள் வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி ஐ ஆனது முக்கோணம் ஏபிசியின் உள்வட்ட மையமாகும். அதாவது பி கோணத்துக்கு நம்ம கோண இருசம வெட்டி வரைஞ்சோம். அதே மாதிரி ஏ கோணத்துக்கும் கோண இருசம வெட்டி வரைஞ்சோம். இந்த ரெண்டு கோடுகளும் சந்திக்கும் புள்ளி தான் என்னது? ஐ. இதுதான் என்னன்னா உள்வட்ட மையம். ஓகே, அப்புறவு படி 3, ஐயில் இருந்து ஏபி பக்கத்திற்கு செங்குத்து கோடு வரைந்தேன். அக்கோடு ஏபியை சந்திக்கும் புள்ளி டி ஆகும். அதாவது ஐயில் இருந்து ஏபி இந்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைஞ்சோம் இல்லைங்களா? அப்போ அது ஏபி கோட்டு துண்டை சந்திக்கும் புள்ளி தான் டி. அதுதான் நம்ம இங்க எழுதியிருக்கோம். அப்புறம் படி 4, ஐயை மையமாகவும் ஐடியை ஆரமாகவும் கொண்டு வட்டம் வரைந்தேன். இவ்வட்டமானது முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களையும் உட்புறமாக தொட்டு செல்லும். அப்புறம் மையத்தில இருந்து நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சோம். சரிங்களா? அந்த வட்டம் வந்து இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் உட்புறமாக தொட்டு செல்லும். ஓகே, அப்புறம் படி 5, உள் ஆரத்தை அளந்தேன். உள் ஆரம் = 2.7 சென்டிமீட்டர். அப்புறம் உள் ஆரத்தை நம்ம அளந்தோம் இல்லைங்களா? ஐ புள்ளியிலிருந்து டி புள்ளி வரைக்கும் இடையில் உள்ள அந்த இடைப்பட்ட அளவை அளந்தோம். இதுதான் நம்மளுக்கு ஆரம். சரிங்களா? அது ஆரத்தோட மதிப்பு 2.7 சென்டிமீட்டர். நீங்க ஆரத்தோட மதிப்பை தனியாக எடுத்து எழுதுனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நம்ம பயிற்சி 4.6ல உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க.